தொடர்ந்து மோசமான ஃபார்மை காட்டிட்டு இருக்க Rohit சர்மா, விராட் Kohli ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னு பல்வேறு தரப்பினருமே அறிவுறுத்தியுமே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய சீனியர் வீரர்கள் ரஞ்சி கோப்பை போன்ற முதல் தர போட்டிகளில் விளையாட வேண்டும் அப்படின்ற கருத்துக்களை முன் வச்சுட்டும் இருக்காங்க. இதே கருத்தை வலியுறுத்திய இந்திய முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் அவர்கள் இந்திய அணியுடைய மூத்த வீரர்கள் கண்டிப்பாக ரஞ்சி கிரிக்கெட்ல விளையாட வேண்டும், அப்படி விளையாடினால்தான் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் எளிதாக ரன்களை எடுக்க முடியும், மூத்த வீரர்கள் கண்டிப்பாக ரஞ்சி கிரிக்கெட்ல விளையாட வேண்டும் அப்படின்னு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் சொல்ல வேண்டும் அப்படின்னு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில சிட்னி டெஸ்ட்ல தோல்விக்கு பிறகு பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. சோ அப்போது பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்னதாக இந்திய அணி வீரர்கள் ரஞ்சி கோப்பை போன்ற உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்கள்ல விளையாடுவாங்களா அப்படின்ற கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு கம்பீர் அவர்கள் கண்டிப்பாக அனைவருமே விளையாடியாக வேண்டும், அதுல யார் அங்க சிறப்பாக சோபிக்கிறார்களோ அவங்கள மட்டும்தான் அணியில எடுப்பேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டது பலருக்குமே ஆச்சரியமாக இருக்கு. ஆகையால பாத்தீங்கன்னா இந்திய அணி மீண்டுமுமே பலத்த பயிற்சியுடன் சரமான கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Tamil News Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.